கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகளை பார்க்கின்ற பார்வை முதல்ல மாறணும். எப்படி நடத்தணும், எப்படி பேசணும், அதெல்லாம் அடுத்தது. முதல்ல குழந்தைகளை நம்ம எப்படி பார்க்கணும் குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திருமணத்துடைய நோக்கமே குழந்தை பெற்பது. நிறைய காரணங்கள் சொல்லலாம். திருமணத்துடைய நோக்கமாக நிறைய காரணங்கள் சொல்லலாம். பிரதானமான காரணம் குழந்தை பெற்பது. பெருமானார் சொல்கிறார்களே, தஸவ்வஜுல் வதூதல் வலூத, அதிகமாக குழந்தை பெருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்கள். செய்தி புரியுதா? இன்னைக்கு கால சூழலுக்கு அது நம்மள புறக்கணிக்கப்பட்டது போன்று தெரியும், ஆனால் அதுதான் உண்மை. குடும்ப கட்டுப்பாடை ஆதரித்த பல நாடுகள் இன்றைக்கு திரும்பவும் அதிகமாக பிள்ளை பெருக்க சொல்லி அரசாங்கம் வலியுறுத்துகின்ற நிறைய செய்திகளை பார்க்கலாம். வளங்களிலே ஆக சிறந்த வளம் மனித வளம். எந்த நாட்டில மனித வளம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த நாடு முன்னேறி கொண்டே போகிறது. பெருமானார் பேசுகிறார்கள், தஸவ்வஜு, நீங்கள் திருமணம் முடியுங்கள். அல் வதூத, அதிகமாக குழந்தையை நேசிப்பது. வதூத் என்றால் குழந்தையை நேசிக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்க. இந்த நேசித்தற்கு ரெண்டு விதமான தஃசீர் சொல்வார்கள். ஒன்று, குழந்தை அதிகமாக பிரியப்படக்கூடிய பெண்கள், அல்லது அதிகமாக குழந்தை பெருக்க வேண்டும் ஆசை என்று ஆசைப்படக்கூடிய பெண்கள். குழந்தை பெற்பதை நேசிக்கக்கூடிய பெண்கள் அல்லது குழந்தைகளை நேசிக்கக்கூடிய பெண்கள். இந்த மாதிரி பெண்களை திருமணம் முடியுங்க. வலூது, அதிகமாக குழந்தை பெருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்கள். கிதாபுகள் எழுதுவாங்க, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் பொழுதே அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கணும். அந்த அம்மாவுக்கு, அந்த பெண்ணுடைய தாயாருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, சகோதரிகள் எத்தனை பிள்ளைகளை பெருக்கிறாங்க, அவருடைய உறவினர்கள் மாமிகள், சித்திகள் இவெல்லாம் எவ்வளவு குழந்தை பெருக்கிறாங்க பார்த்து திருமணம் முடியும் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமான சகோதரி பெருமக்களே, திருமணத்துடைய பிரதானமான நோக்கம் குழந்தை பெருப்பது. ஒரு சட்டம் சொல்லுவேன், இந்த சட்டத்தை இங்கேயே முடிச்சுட்டு போயிருங்க, வெளியே போய் பேசக்கூடாது. நான் சொல்லக்கூடிய சில சட்டங்களை வெளிப்படையாக பேச முடியாது என்பதனால சமுதாய இஸ்லாத்துல குழந்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்பதை விளங்க வைக்கணும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகின்ற சட்டம். இதை குறிப்பா வெளியில பெண்களிடத்துல சொல்ல வேண்டாம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு பெண் திருமணமாகிவிட்டது, தன்னுடைய கணவனுக்கு குழந்தை கொடுக்கின்ற ஆற்றல் இல்லை என்று தெரிந்தால், உறுதியாகிவிட்டது, இவரால் குழந்தை கொடுக்க முடியாது என்று கை தேர்ந்த சில மருத்துவர்களிடத்துல ஆலோசனை செய்து முடியவே முடியாது என்று இருந்தா அந்த பெண் ஹுலா கேட்கலாம். என்னோட நமக்கு சேர்ந்து வாழ வேணாம்பா, எனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசையா இருக்கு, உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நம்ம பிரிஞ்சிடலாம் என்று ஹுலா கேட்கிறது அனுமதி இருக்கிறது. எந்த மார்க்கத்தில தலாக்கை கடுமையாக எச்சரிக்கிறதோ, பெருமானாருடைய வார்த்தை ஐயும் இம்ராத்தின் சஅலத் ஸௌஜஹா தலாக்கஹா, எந்த பெண் தன்னுடைய கணவனிடத்துல மின் கைரி மாபாசின், அவசியம் இல்லாமல் அடிக்கடி தலாக்கை கேட்டுக்கொண்டே இருப்பாளோ, நம்மளோட வாழ சரி வராதுப்பா, என்னை அத்து விட்டுரு, நம்ம சேர்ந்து வாழ வேண்டாம், என்னை பிரிச்சு விட்டுரு என்று எந்த பெண் அடிக்கடி தன்னுடைய கணவனை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பாளோ, பெருமானார் பேசுகிறார்கள், ஹர்ரமல்லாஹு அலைஹா ராயிஹத்தல் ஜன்னா, அவள் சுவனம் அல்ல சுவனத்தின் வாடையை கூட நுகர முடியாது. அந்த பெண் சுவனத்துக்குள்ள போறதில்லை, சுவனத்துக்கு பல கிலோமீட்டருக்கு முன்னாடி சுவனத்துடைய வாசனை வரும், நீ வாசனையை கூட நுகர முடியாத. ஹர்ரம, அல்லாஹ் ஹராமாக்கி விடுவான். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வே ஹராமாக்கி விடுவான். அதனால அவ்வளவு சீக்கிரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தலாக் கேட்கவும் கூடாது, ஆண்கள் தலாக் கொடுக்கவும் கூடாது. தலாக்கு கேட்க வேண்டும் என்றாலும் தலாக்கு கொடுக்க வேண்டும் என்றாலும் சில வரையறைகள் இருக்கிறது மார்க்கத்தில். என்னென்ன காரணங்களுக்காக ஒரு பெண் தலாக் கேட்கலாம், என்னென்ன காரணங்களுக்காண்டி ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை தலாக் விடலாம் என்று வரும் பொழுது பட்டியல் கொடுக்கிறார்கள். இவரின் மூலமாக குழந்தை பெற முடியாது என்று வரும் பொழுது அந்த ஆணிடத்துல தலாக் கேட்க முடியும். அதே போன்றுதான் இந்த பெண்ணினால குழந்தையை தாங்க முடியாது என்று இருந்தால் தன்னுடைய அந்த ஆண் பெண்ணை தலாக் விட முடியும். மார்க்கத்துடைய சட்டம். தலாக் விடணும் கட்டாயம் இல்லை, வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நியாயமான காரணம் என்று கிதாபுகள் எழுதுகிறார்கள். அதை தாண்டி நம்ம அல்லாஹ் மேல தவக்குல் வைத்திருக்கிறோம், சேர்ந்து வாழலாம், அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணத்துல வாழ்ந்தா அல்ஹம்துலில்லாஹ். நம்மளே குடும்பங்களில் எத்தனையோ பேர் கல்யாணமாய் 20 வருடங்களுக்கு பிறகு குழந்தை பிறக்குது இல்லையா? எல்லா டாக்டரும் கைவிட்டுருவாங்க, இவருக்கு குழந்தையை பிறக்காது, அல்லாஹ் கொடுப்பான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா பிறக்கும் பொழுது வயது 86. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் முதல் குழந்தை இஸ்மாயில் பிறக்கும் பொழுது வயது 83. அல்லாஹ் நாடுபவர்களுக்கு வயோதிகத்துல கூட கொடுப்பான். ஜக்கரியா எனக்கு இனிமே குழந்தையே பிறக்காது என்று நிராசையான சமயத்தில் அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதனால காத்திருப்பது துவா செய்வது என்பது பிரச்சனை இல்லை, அதுதான் வரவேற்கக்கூடியது, அதை தான் நாமளும் வலியுறுத்துகிறோம். ஆனா செய்தி என்னன்னு சொன்னா, தலாக்கு கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்ட வழிகளிலே ஒன்று குழந்தை பிறக்க முடியாது என்று வரும் பொழுது கிதாபுகள் எழுதுகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில இஸ்லாம் குழந்தைகளை உயர்ந்த இடத்துல வைக்கிறது. நம்மெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல குழந்தைகளை இஸ்லாம் வைக்கிறது. ஆனால் அதனால ஆரம்பத்தில் நான் சொன்னேன், குழந்தைகள் அல்லாஹு தாலாவுடைய அன்பளிப்புகள், நமக்கு வழங்கப்பட்ட அன்பளிப்புகள்.